இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம சுவாமிகள் அருட்சட்ட நெறியில் விடியல் நீராட்டத்துக்கு அடுத்தது இறைவனை வழிபடுறதை பற்றி சொல்லுவார். இறைவன் ஐங்கரன் விநாயக பெருமான் ஞான வடிவினன். ஞானத்தோட ஒரு குணம் மிக மிக எளிமையானது. அந்த எளிமை காரணமாக அவர் கண்ட பொருட்களில், நிறைய பொருட்களில், நிறைய இடங்கள்ல சுலபமாக வந்து கூப்பிட்டா உட்காருவார். மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பாங்க, அதை விட பசு சாணத்தில் பிள்ளையார் பிடிப்பாங்க. இது போல் மிக எளிமையாக சந்தனத்தில் பிள்ளையார், இதில் வேணாலும் சுலபமாக வரக்கூடியவர். அவர் கேட்குற பொருள்லாம் ரொம்ப விலை உயர்ந்த பொருள்களாக கேட்காம எருக்க மலர், அருகு, அது மாதிரி ரொம்ப எளிமையான பொருளில் பூஜை பண்ணால் கூட போதும் அப்படின்வார். அவர் எல்லா அடியார்களும் தன்னை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும், ஏற்றுக்கணும், இந்த சகல நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு அவங்க முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக குளிக்க போகிற இடங்கள்லாம், கோவில் வாசல்கள்ல எல்லாம் முதல்ல நிற்பார், முந்த நிற்பார், முந்த உதித்திருப்பார். அவரை பார்த்துட்டு குளிக்க போகிற மாதிரி இருக்கும், நீராடிட்டு வந்து அவரை வணங்குற மாதிரி எளிமையாக ஒரு ஆலமரத்தடியில், அரச மரத்தடியில், வேப்ப மரத்தடியில் வந்து எளிமையாக உட்காந்துக்கிட்டு மக்கள் சுலபமாக நம்ம பார்க்கணும், நம்மளை உணரணும் அப்படின்றதுக்காக வந்து உட்காருவார். ஒரு கோவிலுக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னா அந்த முகப்பில் முன்னாடி நம்ம கண்ணுக்கு தெரியறது விநாயக பெருமான் தான். அப்பா நீங்கள்லாம் உள்ளே போகிறது என்ன புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். எதுக்காக உள்ளே போகிறீங்கன்னு தெரிஞ்சு உள்ளே போங்க. சும்மா அதையும் இதையும் கேட்கறதுக்காகவும் செய்த தேவைகளை சொல்கிறதுக்காகவும் செய்த தப்புகளை எல்லாம் மறைக்கிறதுக்காகவும் கோவிலுக்கு வராதீங்க. ஞானமடையணுன்ற நோக்கத்தோடு உள்ளே போங்க அப்படின்னு வழியிலேயே நின்று நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான ஞான கடவுள் நம்ம குருநாதர் நமக்கு காமிச்சு கொடுத்து விநாயக பெருமானை அந்த காலை நீராடலுக்கு அப்புறம் விடியல் நீராட்டம் முடிஞ்ச உடனே விநாயக பெருமானை வணம் வரணும், வலம் வரணும், வணங்கணும். அதுக்கு அடுத்தது அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். கொஞ்ச நேரமாவது அந்த அமைதி இருக்கணும் மனசில், உடம்புல, வாழ்க்கையில். காலையில் அது மாதிரி உட்காரணும், மதியம் உட்காரணும், மாலை போது உட்காரணும். இரவு உறக்கத்துக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரமாவது உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அருட்சட்டத்தில் இது ஒரு முக்கிய வழிபாடு. மற்ற வழிபாடுகள் உண்டு, இது மிக முக்கிய வழிபாடு. அதை தாயுமான சுவாமிகள் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அமைதி, அந்த மௌனம், நிஷ்டை, அதுக்கு செய்கிற நம்முடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மகான்கள் அப்படின்னா, தாயுமானார் சொல்கிறார், அவர் எப்போதும் சும்மா இருக்கிறதுக்கு தான் அதிகமாக விரும்புவார். ஏன்னா அருணகிரிநாதருக்கு முருகன் சொன்னது சொல்லற சும்மா இரு அப்படின்றது தான் ஞானோபதேசம். அதே மாதிரி பெரியவங்க எல்லாருக்கும் அந்த சும்மா இருக்கும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் உணருவாங்க மக்கள், அகநோக்கு வரும் அப்படின்றது மகான்களோட நோக்கம். அதனால் சும்மா இருக்க சொல்கிறாங்க. ஐம்பொறிகளையும் திறந்துக்கிட்டு இருந்தால் அதுங்க வழியில் நம்ம போய்கிட்டு இருப்போம். அதனால் எல்லாத்தையும் மூடிட்டு கொஞ்ச நேரமாவது முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி நாளொரு மேனியாக பலன் கொடுக்கும். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால் அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. தாயுமான சுவாமிகள் சொல்கிறாங்க, சொல்லும் பொருளுமற்று சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்கு ஆசை பராபரமே. அல்லும் பகலும்னா என்ன? முழு நேரமும் அவருக்கு சும்மா இருக்கிறது தான் பிடிக்குமா. ஆசை பராபரமே, சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்று எம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே. அந்த சும்மா இருக்கும் பொழுது அறியக்கூடிய இவன்தான் இறைவன்னு சுட்டி காட்ட முடியாத இறைவனை என்னால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றது அது வந்து ரொம்ப எளிமையான காரியமா? இல்லை இல்லை, சும்மா இருக்கிறது மட்டும்தான் இறைவனை உணரக்கூடிய இடம். மற்ற நேரங்களில் உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்று எம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி சுகங்களுக்கெல்லாம் தலையாய சுகம் சும்மா இருப்பதுவே, அதுவே சுகத்தின் சிகரம். சுருதிகள் அனைத்திற்கும் இது சம்மதம். வேதத்துக்கு இதுதான் ரொம்ப சம்மதமான விஷயம். இறைவனை வணங்குறதுல அந்த காலத்தில் தவசிகள் காட்டில் போய் புத்து வளர்கிற அளவுக்கு உட்காருவாங்க அப்படின்லாம் நம்ம நிறைய கதைகளில் கேட்டிருக்கோம். வால்மீகி புத்து வள அவர் மேலெல்லாம் புத்து வர்ற அளவு அளவுக்கு அவர் உட்கார்ந்துருந்தார் தவத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தவசிகளோட கதை அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, சும்மா இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இது வேதத்துக்கு சம்மதம். அந்த சும்மா இருக்கிறது, நிஷ்டையில் இருக்கிறது தான் வேதத்துக்கு சம்மதம். அதை தான் சொல்லுதுங்க வேதமும். சும்மா இருக்க சுகம் சுகம் என்று கருதி எல்லாம் அம்மா நிரந்தரம் சொல்லவும் கேட்டும் அறிவின்றியே பெம்மான் மௌனி மொழியையும் தப்பி என் பேதமையால் வெம்மாயக்காட்டில் அலைந்தேன் அந்தோ என் விதிவசமே அப்படின்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க. நான் இந்த மாயக்காட்டில் அலைஞ்சதே என்னோடய விதிவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இறைவன் வந்து அருணகிரிநாதருக்கு மிக முக்கியமாக அதை உபதேசம் செய்தது சொல்லற சும்மா இரு அப்படின்றது தான். இந்த இந்த தாயுமானார் மாதிரியான அனுபவ செல்வர்கள் கடைப்பிடித்ததும் சும்மா இருக்கிறது தான். கொஞ்சம் கொஞ்சமாவது சும்மா சிறிது அளவாவது மேற்கொண்டு அனுபவத்துக்கு கொண்டு வர பழக வேண்டும் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல, அதாவது ஒரு பாடலுக்கு எழுபத்தி ஒன்றாவது பாடலுக்கு இந்த விளக்கம் கொடுக்குறாங்க. அடுத்தது இன்னொரு பாடல், அதுக்கு விளக்கம் கொடுக்குற போது சொல்கிறாங்க. எழுபத்தி மூணாவது பாடலுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாரு, இதே இந்த மௌனத்தையும் நிஷ்டையையும் சும்மா இருக்கிறதையும் வற்புறுத்தி, அதாவது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத சொல்கிறாங்க. பாம்பை அணிகின்ற திருமுடியுடைய சிவபெருமானுடைய திருக்கருணை இருக்குல்ல, அந்த பரமபதியோட கருணை துணை செய்தால் மட்டும்தான் இந்த தனிநிலை சித்திக்கும். இறை கருணை வேணும். சும்மா உட்காருன்னா உட்கார முடியாது. நாம் உட்காரலாம், உடம்பு வேணா உட்காரலாம், ஆனால் இந்த மனசு இருக்கே அது உட்காரவே முடியாது, உட்காராது. அது தன்னிஷ்டத்துக்கு அப்போ தான் தாறுமாறாக இழுத்துக்கிட்டு ஓடும். அது எங்கே போகும், எத்தனை வேகம் போகும், எத்தனை இடம் போகும், எத்தனை நிகழ்ச்சிகளை நமக்கு எடுத்து சுட்டி காட்டும். அது அதோட வேலையை காட்டும். அது மாயை காரணமாக நம்மளை இழுத்தடிக்க முயற்சி பண்ணும். அப்போது இறைவனுடைய திருக்கருணையை நாம் வேண்டி நின்னாதான், அது நினச்சாதான் நம்ம அந்த தனி நிலையில் உட்கார வைக்க முடியும். மனசை ஒரு நிலைப்படுத்த நம்மால் முடியும்.
சர்ப்பம் அப்படின்றது பிராணவாயு. சர்ப்பம் போல சீறி ஓடுகின்ற வாயுவை அதன் போக்கின்படி விடாமல் அடக்குதலை குறிக்கின்றது. இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்துறதுன்றது அதன் போக்கில் விடாமல் கட்டுப்படுத்துறத மற்றவங்க சொல்கிறாங்க. அவிழ்ந்த அன்பால் இறைவனை தொழணும். அந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, அதாவது இறைவன் வந்து அன்பு வடிவானவன், அன்பானவன், அன்பே வடிவானவன். அவனுடைய திருவடியை உருகிய உள்ளத்தோட நம்ம பணிஞ்சு அந்த கேட்டாதான் இறைவன்கிட்ட அன்பானவன்கிட்ட அன்பால் கேட்கணும். அன்பா முரடர்கிட்ட முரட்டுத்தனமாக சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்க. அன்பானவங்க கிட்ட எதை கொடுத்து ஜெயிக்க முடியும்? அன்பை கொடுத்தாதான் நம்ம க அடைய முடியும். அந்த உருகிய உள்ளத்தோட இறைவனை பணியணும். இறைவன் திருவடியை வணங்குறதுக்கு இன்றியமையாதது அன்பு மட்டுமே. அவ்வன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கணும்னா அவிழ்ந்த அன்பாக இருக்கணும். மொட்டாவே இருந்துடக்கூடாது. மொட்டிலிருந்து மலர வேண்டும். அவிழ்ந்த அன்பாக அமைதல் வேண்டும். அன்போடு உருகி அகம் குழைவார்க்கு அன்றி என் பொன்மணியை எய்த ஒண்ணாதே அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அன்பு வடிவாய ஆண்டவனை அன்பினால் அன்றி வேறு எதனாலும் அடைய முடியாது. மெய் வாய் கண் நாசி செவி என்ற ஐம்புலன்களும் நன்னெறி செல்லாமல் தம் இஷ்டம் போல் தீவழி சென்று நரகில் ஆழச் செய்வதால் கொடிய ஐவர் அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க. இந்த ஐம்பொறிகளை கொடிய ஐவர்னு சொல்கிறாங்க. கள்ளப்புலன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமூலர் சொல்வார், கள்ளப்புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே அப்படின்னு சொல்வார். இது வந்து நம்மளை பராக்கு பார்க்குற வேலையிலேயே விட்டுட்டு வேறு எதுலேயும் நம்மளை கவனத்தை செலுத்த விடாமல் நம்மளை இழுத்தடிக்கும். இந்த இரா பகல் அப்படின்லாம் அது பார்க்காது. இந்த இறைவனை அன்பால் குழஞ்சி வழிபடணும் அப்படின்னா அதுக்கு ஒருமைப்பாடு வேணும். இந்த ஒருமைப்பாட்டுக்கு முக்கியமாக தேவை என்னன்னா புலன்களும் பொறிகளும் கூடி நிற்கணும். அப்போது அன்பு தலைப்படும். ஐம்புலன்கள் ஒரு வழிப்படாமல் மனதில் பல பல துன்பங்கள் நேர்கின்றன நமக்கு. இந்த ஐம்புலன்கள்னா ஒரு வழிப்படாமல் இருக்கிறதுனால தன் வழிக்கு தன் அதது ஒன்று ஒரு வழியில் நம்மளை இழுக்கும். கண் ஒரு வழியில் இருக்கும், காது ஒரு வழியில் இழுக்கும், மூக்கு ஒரு வழியில் இழுக்கும். இந்த வாய் சும்மா இல்லாமல் அது ஒன்று பேசி அதனால் சில பிரச்சனைகள் வந்து நம்மளை நாலா பக்கமும் இழுத்தடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஐம்புலன்களையும் ஒரு வழிப்படுத்தி மனசில் பல பல துன்பங்கள் நேர்றதை நம்ம தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுங்களால தான் நமக்கு துன்பம் நேருதுன்றதை புரிஞ்சிக்கணும். வளைத்து நின்று ஐவர் கள்வர் மனத்திடை துயரம் செய்து அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்லுவார். அது போல் இந்த அஞ்சு பேரால் வர்ற துன்பம் சொல்ல முடியாத துன்பம். இந்த மனமும் பதைப்பு அறல் வேண்டும். பதை பதைப்புன்னு சொல்கிறோம்ல, ரொம்ப பதபதப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அது போல் இந்த மனசில் புலன்கள் ஒருமுகப்படும் பொழுது மனத்தின் பதைப்பு அற்று விடுகின்றது. மனம் அடங்காமையாலேயே பல எண்ணங்களும் அதனால் பிறவிகளும் ஓயாது வருகின்றன. நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி பிறவிகள், அந்த ஆசைகள், எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஆசைகள், ஆசைகள் காரணமாக துன்பங்கள், அதனால் வினைகள், அதுக்கேற்ற பிறவிகள். இந்த மாதிரி மனம் அடங்கிய விடத்து மட்டற்ற சுகம் உண்டாகிறது. மனசில் ஏற்படுற எண்ணங்களால் பிறவி உண்டாகிறது. மனம் அடங்கிய விடத்து எண்ணற்ற சுகம் உண்டாகிறது. மனம் அடங்குதற் பொருட்டே வழிபாடு, ஜபம், ரூப தியானம் முதலியன யாவும் நிகழ்த்தப்படுகின்றன. பாழான என் மனம் குவியோரு தந்திரம் பண்ணுவது உனக்கருமையோ அப்படின்னு தாயுமான சுவாமிகள் சொல்வார். அருமையான பாடல், மிக மிக அருமையான பாடல். ஆழாழி கரையின்றி நிற்கவில்லையோ, கொடிய ஆழம் அமுதாக விலையோ. என்னென்னவோ செய்யறதுக்கெல்லாம் வழி இருக்கே. நீர் மேலே நடக்கலாம், நெருப்பையோ இது பண்ணலாம், ஆழாழி இந்த இவ்வளோ பெரிய கடல் கரை இல்லாமல் நிற்கிது, கொடிய ஆலகால விஷத்தை அமுதமாக மாற்ற முடியுது. அவர் முழுங்கிட்டு அமுதத்தை மக்களுக்கு கொடுக்குறார். இவ்வளோ அற்புதங்கள்லாம் செய்கிற உனக்கு என்னுடைய இந்த பாழா போன மனசை அடக்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு தாயுமானார் கேட்டு உருகுவார். அக்கடலின் மீது வடவனல் நிற்கவில்லையோ. அப்பா, மிக அருமையான பாடல். அது ஒரு தனியாக ஒரு நாளைக்கு அந்த ஒரு தனி பாடலை தனியாக பார்க்கலாம். இந்த ராப்பகல் இல்லாத இர இடத்துக்கு வர்றதுன்றது ரொம்ப சுலபம் கிடையாது. மேற்கூறிய படிகளின் மூலம் இராப்பகல் அற்ற இடமாகிய மேல் வெளிக்கு போய் சுகானந்தமாகிய பளிங்கு மேடையில் இருத்தல் வேண்டும். அது எளிதில் கிடைப்பதன்று. மேற்போந்த சாதனம் இன்றி அதனை அடைவது அரிது. மேற்போந்த சாதனம்னா மௌனம், நிஷ்டை.
இரவு அப்படின்றது என்னன்னா கேவல நிலை, மறப்பு நிலை. பகல் அப்படின்றது என்னன்னா சகல நிலை, இப்போ நி இருக்கிற நினைப்பு நிலை. இந்த இரவு பகல் அற்ற நிலைன்னா கேவல நிலைக்கும் போயிடாமல் நம்ம இப்போ வந்திருக்கிற இந்த சகல நிலையிலேயும் நிலைச்சி நிற்காம இரண்டுக்கும் நடுவில் இருப்பது தான் சுக வாழ்வு. கருதாமறவா நெறிகாண எனக்கு இருதாழ் வனசந்தரையன்று செய்வாய் அப்படின்னு கந்தர் அனுபூதியில் பெருமான் அருணகிரி பெருமான் வேண்டுவார். அதை சொல்லிட்டு சொல்கிறார் பாருங்க. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே அப்படின்னு திருப்புகழில் ஒரு இடத்துல பாடுவார். ஐங்கரனை ஒத்த மனம். ஐங்கரன்னா என்ன? ஞானவான், எளிமை, அந்த எல்லாத்தையும் அடக்கிறது. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே அப்படின்னு திருப்புகழ வேண்டுற மாதிரி நாமளும் அது மாதிரி சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறார். அன்பர்கள் இதனை ஆழ்ந்து சிந்தித்து இறைவனை வந்தித்து இப்பெருநிலையை பெறுதற்கு முயலுதல் வேண்டும். இரவு பகல் அற்றவிட தேகாந்த யோகம் வரவும் திருக்கருணை வையாய் பராபரமே அப்படின்னு தாயுமான சுவாமிகள் பாடுவார். அதுபோல் நீங்கள் இதை கேட்கணும், இறைவன்கிட்ட கேட்கணும். கேட்டால் தான் எது எதுவும் கிடைக்கும். கேளுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல் அது கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பாடலுக்கு விளக்கம் சொல்லிட்டு வர்றாரு. திருமால் தேடியும் காணாத திருவடிகள் சிவ பேர மதுரை எம்பதியில் நடந்து வரச் செய்தது வந்தியம்மையாரது அன்பன்றோ. இறைவன் அன்புக்கு இறங்கி வருவான் அப்படின்றதுக்கு உதாரணம் சொல்கிறார். இது கந்தரலங்கா பா கந்தர் அலங்கார பாடலுக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் கொடுக்குறாரு. அப்படி விளக்கும் பொழுது அன்பு, இறைவன் அன்பானவன் அப்படின்றதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அன்பால் அடைய முடியும் அப்படின்றதுக்கு. திருமால் தேடியும் காணாத அந்த திருவடிகள் சிவப்பேரும்படியாக நடந்தால் சிவந்து போகுதுன்னு சொல்கிறோம்ல, அது ஏற்கனவே அவர் செம்மேனியன் சிவப்பேர மதுரையம்பதியில் நடந்து வர செய்தது. மாணிக்க வாசகருக்காக குதிரை ஓட்டிட்டு குதிரை மேலே வருவார். அந்த மடல் சுடுமணலில் நிற்க வைக்கிறப்போ, மாணிக்க வாசக பெருமானை நிற்க வைக்கிறப்போ வெள்ளத்தை வர வச்சுட்டு அங்கே வந்து கூலி ஆளாக வருவார். வந்தியம்மைக்கு ஒரு கூலி ஆளாக வருவார், நடந்து வருவார் அந்த வைகையில், வைகை கரையில். அது போல் அவரை நடந்து வர செய்வது செய்தது வந்தியம்மையினுடைய அன்பாலன்றோ. பிரம்மதேவர் பறந்து போயும் காணாத திருமுடி விறகு கட்டை சுமத சுமக்கச் செய்தது பாணபத்திரருடைய அன்பன்றோ. விறகு கட்டை தூக்கிட்டு விறகு வியாபாரம் பண்ணுறார். ஹேமநாத பாகவதருடைய கொட்டத்தை அடக்கிறதுக்காக விறகு கட்டை தலையில் சுமந்து அந்த மதுரை எம்பதியில் நடந்தாரே, அது பாணபத்திரருடைய அன்பு தானே காரணம். மண் சுமந்தார், பாண்டியன் பெரம்பால் அடிக்கிறான், அப்போது புண் சுமக்கிறார். பெரம்பால் அடித்து முதுகில் அடி விழுதுல அந்த புண் சுமந்ததும், கண்ணப்பர் பாதுகையை சென்னி மேல் ஏற்றதும், கண்ணப்பர் தன்னுடைய ஒரு கண்ணை பிடுங்கிட்டு இன்னொரு கண்ணை வைக்கிறதுக்கு அந்த பாதுகையோட கண்ணை அடையாளம் தெரியணும்னு வச்சப்போ அவருடைய பாதுகையை சென்னி மேல் ஏற்றதும், கொப்பளித்து உமிழ்ந்த எச்சில் நீரில் குளித்ததும் பிறவும் அளவற்ற அன்பின் சிறப்பை காட்டுகின்றன அல்லவா. அதனால் இறைவன் அன்பானவன், அன்பால் அவன் அடைய முடியும். யோக மார்க்கத்தில் நாட்டத்தை நடுமூக்கில் வைத்தல் வேண்டும், நாசியின் மீது இரண்டு வழி பாயே என்பார் திருப்புகழி. திருப்புகழி அதே மாதிரி சொல்லுவாங்க, நம்ம சாமிகளும் அது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது எல்லாம் சொல்கிறாரு. மூலாதாரத்தில் இருக்கிற மூலாகினியை பிராணாயாமாதி சாதனங்களால் மூழ்வித்தல். விநாயகர் அகவல்ல மூலாதாரத்து முண்டெழுகனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அது மாதிரி கபால மூலாதார நேரண்டம் அப்படின்னு சொல்லுவார். மூலாதாரத்திலிருந்து எழுந்த வாயுவானது மூலாகினியுடன் சேர்ந்து சகசிரார பெருவெளியில் சென்று பொருந்துதல். அதனால் மதிமண்டலம் வெதும்பி அமிர்தம் பொழியும். அதனை உண்டு பசி தாகமின்றி அசைவற்று இருப்பர் யோகியர். அதை தாயுமான சுவாமிகள் ஒரு இடத்துல சொல்கிறார், மதிமண்டலத்திலே கனல் செல்ல அமுதுண்டு வனமூடி இருந்தும். அந்த எல்லாத்தையும் அடக்கி இருந்தாலும் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இதை அன்பால் இறைவனை அடைய முடியும். அன்பு தான் ரொம்ப முக்கியம் எல்லா விஷயங்களை விட. இந்த மாதிரி மற்ற அடயோகம் பண்ணுறது, இந்த யோகம் தவம் அது இது எல்லாத்த விட மனசை அடக்கி அமைதியாக உட்கார், உன்னுடைய மனசை இறைவனுடைய திருவடியில் செலுத்து அப்படின்னு சொல்லுவார். அதை நம்ம Rediyapati Swamigal பாடல்களில் சொல்கிறாரு.
நிஷ்டை புரி மாதவர்கள் தத்துவ நிலையால் உணர்ந்து நிஷ்கள சொரூபமோடு கூடினார். சந்திர புஷ்கரணி தீர்த்தமதில் ஆடினார். நிர்விகற்ப சமாதி பெற்றிடும் அடியர் பொற்பதமே பிடித்திடு. நிஷ்டை நிலை பூரணம் அதாகுமே. முன் விட்ட குறை தானே வந்து சேருமே. பல கோடி ஜென்மங்கள் பிறந்து கிடைச்ச இந்த புண்ணிய பயனால் நமக்கு நிஷ்டை நிலை தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது பூர்வ ஜென்ம புண்ணியமும் வேணும், அப்போ தான் நமக்கு நிஷ்டை கூடும். இந்த இடத்துக்கு ஒரு காலையில் நம்ம தியானத்தில் உட்காரணும், நிஷ்டையில் உட்காரணுன்ற இந்த அனுபவபூர்வமான கல்வி அறிவில்லாதவர்களும் உட்காரக்கூடிய அருட்சட்ட நெறியினுடைய சிறப்பு இன்னும் சிந்திக்க சிந்திக்க மிகவும் சிறப்பானது, விரிவானது, ஆழமானது. இதை நம்ம அடுத்த ப தலைப்பில் அடுத்தது சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.